இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் துலுக்கர்குளம், மானூர் ஒன்றியம். அதாவது இது திருநெல்வேலி பேட்டை அருகே உள்ள துலுக்கர்குளம். இங்கிட்டு திருப்பணிக்கரிசல் குளம் அந்த மாதிரி ஊர் உண்டு. சுற்றிலும் விவசாய நிலங்கள் தான் இருக்குது. இந்த லேண்டு மட்டும் அன்கல்டிவேபிள் லேண்ட், இது வரைக்கும் விவசாயம் பண்ணாமல் கிடக்கு. ஏற்கனவே போர் போட்டிருக்கீங்களோ? உங்களை வீடியோ கவர் பண்ணலாமா? காமிங்க அந்த இடத்த, போர்வெல் போட்ட இடத்த.
இதான் நிற்கம்ல.
அவங்க நிற்கிற இடத்துல போர்வெல் இருக்குது. எத்தனை அடி ஆழம் போட்டீங்க?
100 அடி தான் போட்டேன்.
100 அடி தான் போட்டிங்களா? அதை ஏன் பயன்படுத்தலை, மூடிட்டீங்க?
இது விவசாயம் பண்ணணுன்ட்டு போட்டேன், அப்படியே போட்டாச்சு. அது வந்து ஆடு மாடு மேய்க்கவங்க மூடி.
தண்ணி எத்தனை நாளில் வந்துச்சு, எதுவும் விவரம் தெரியுமா?
தண்ணி வந்து 22 அடியில் வந்து
22 நாள் மேலே வந்துட்டு. அவுட்ரு வைப்பது இருக்கா? ஒன்றுமே இல்லையா?
இல்லை, கல்லை போட்டு மூடி வச்சுருக்கேன்.
எல்லாம் மூடிட்டானுல்ல.
ஆடு மாடு மேய்க்கவங்க
பாதுகாப்பு இல்லைன்னா அப்படி தான். வேறு போர் எதுவும் போட்டிங்களா?
இல்லை.
இது ஒரு போர் தான், 100 அடி மட்டும் போட்டிருக்கீங்க. இது ஒரு 5 ஏக்கர் இடம். இது ஃபஸ்ட்டு அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ஓடை மாதிரி போகுது. அதனால் 37 மீட்டரோட இதில் நிப்பாட்டியிருக்கோம். ஆழம் வந்து 360 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கிடச்சிரும். அந்த பக்கத்தில் ஒரு ஓடை போகுது. அது வந்து பொதுவான புறம்போக்கு அது ஓடை. அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு புறம்போக்கு ஓடை, காட்டோடை இருக்குது. அவங்க நிற்கிற இடத்துல ஒரு இடம் அடையாளம் 8 மீட்ரு, அதாவது டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து 8 மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. அது வந்து ஒரு 50 அடிக்குள்ளே மட்டும் ஒரு இலக்கம் கிணறுக்கு தான் ஓடும்.
இந்த வேலி முக்கு இருக்கு.
இது ரெண்டாவது ஸ்கேனு. நம்ம இடம் இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு கிடக்கு? அங்கே போய் நில்லுங்க. வடக்கு எல்லையிலேருந்து ஸ்கேன் பண்ணிட்டு வரோம். இது 2 ஸ்கேன் இந்த இடத்துல முடியுது. ஓகே, கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஒரு 20 மீட்ரு போல், 15-20 மீட்ரு கிடக்கும். நம்ம மத்தியிலேருந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிடுவோம், எல்லாம் கவர் ஆயிரும். இது கிணறா?
ஆமாம்,
எத்தனை அடி ஆழம் இருக்கும்?
இது மூடிட்டாங்கல்ல, இது முன்னாடி,
ஆமாம், கிணறு மூடியாக இருக்குது. அது எத்தனை அடி ஆழம் இருந்து என்னங்கிற விவரம் தெரியல. அதை நீங்கள் உங்கள் காலத்தில் விட்டுருந்தா, இதுக்கு முன்னாடி நிலம் வச்சுருந்தவங்க கட்டினதா?
இதுக்கு முன்னாடி உள்ளது.
சரி சரி, அந்த கிணறை மூடியிருக்காங்க.
வந்திருக்கேன் அண்ணாச்சி. இது ரெண்டாவது ஸ்கேனில் இந்த அபாண்டன்டு கிணறு, திறந்தவெளி கிணத்துக்கு நேராக கொஞ்சம் வடக்கே மேற்கே இந்த பாயிண்ட் அடையாளம் வருது. அதாவது அங்கேருந்து அந்த ஓடை, சின்ன ஓடை இவங்க இடத்துக்குள்ளே இருக்கிறதுலேருந்து 37வது மீட்டரில் இந்த கிணறு, கைவிடப்பட்ட கிணற்றுலேருந்து வடமேற்கு திசையில் ஒரு 20 மீட்டரில் இந்த பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட். இப்போ நம்ம மூணாவது ஸ்கேனை கொஞ்சம் தள்ளி போயிடும். ஏன்னா கொஞ்சம் இடம் தானே இருக்குது.
ஆமாம்.
கொஞ்சம் மத்தியில் அங்கேருந்து அப்படி பண்ண ஒரு ரெண்டு ஸ்கேன். இது தெற்கே கவர் ஆகாத பகுதியும் சேர்த்து இப்போது தெற்கே இருந்து மூணாவது ஸ்கேன். இது டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்கே இருக்குது. இது 41 மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வடக்கே உள்ள இடம் லெஃப்ட் அவுட்டு. இது அடுத்த நாலாவது ஸ்கேனில் இது கவர் ஆயிரும். இது வரைக்கும் ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
தண்ணி ஓடுறது காமிக்க, ஓடு மாதிரி காமிக்க.
இது நாலாவது ஸ்கேனு நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை. அது ரொம்ப சுமாரான ஒரு ரெண்டு வெடிப்பு தான் கிடக்கு, அதை அடையாளம் வைக்கலை. அது கிணறுக்கும் சரி வராது, போருக்கும் சரி வராது, அதனால் அடையாளம் வைக்கலை. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 360 மீட்டர் ஆழம், 45 மீட்டர் லென்த். ஸோ இந்த நாலு ஸ்கேனில் பாதி இடம் போல் கவர் ஆகிருக்கு. இன்னும் மீதி பாதி இடம் கிடக்கு.
விடுங்க.
இது நாலாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம். ஒரு 100 மீட்டர் ஆழத்தில் இந்த இதை காமிக்கி இந்த அடையாளம். இந்த நாலாவது ஸ்கேன் அடையாளம் வந்து ரொம்ப ரொம்ப சுமாரான அடையாளம். ஃபுல்லாக கடினப்பாறை ஏரியா. மேல் தண்ணி சில இடங்கள்ல நல்லா இருக்குது. ஆழத்தில் ரொம்ப சுமாரான பிரேக் தான். இது அஞ்சாவது ஸ்கேனு. தெற்கிருந்து 45வது மீட்டர் டிஸ்டன்ஸு. இங்கிட்ட இடம் இன்னும் இங்கே கிடக்கு. இன்னும் குறைந்தபட்சம் ஒரு ஸ்கேன் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது.
ஊர் கிட்ட தானே.
இது 360 மீட்டர் ஆழம், 45 மீட்டர் லென்த்து. நாலாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஆழத்தில் ஒரு பிரேக்கு, சுமாரான பிரேக்கு இருக்குது.
கொஞ்சம் வெளியே
அங்கேருந்து ஒரு அரை மீட்ரு ஒரு மீட்டரில் வைங்க. இந்த அஞ்சாவது ஸ்கேனில் அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்கிற இடத்துலையே ஒரே ஒரு பாயிண்ட்டு, ஒரு சுமாரான பாயிண்ட்டு, ஒரு 30-40 அடிக்குள்ளே உள்ள சிதைவு பாறையில் கிடைக்கக்கூடிய தண்ணி தான். கீழே உள்ள நல்ல கடின பாறை. இது முடிவாக ஆறாவது ஸ்கேன். இது இடம் இதோட முடியுது. இது துலுக்கர்குளம் திருப்பணிகரிசல் ரோடா.
ஆமாம்.
நான் அஞ்சாவது ஸ்கேனில் ஆரம்பத்தில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது வரைக்கும் பார்த்த 5 ஸ்கேனில் மூணாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வைக்கல, மீதி எல்லா ஸ்கேன்லையும் அடையாளம் இருக்குது. இது வரைக்கும் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ஞாபகம் வச்சுக்காங்க நீங்கள். ஆறாவது ஸ்கேனில் 25 அடிக்கு கீழே கருங்கல் பாறை, மேலே உள்ள ஈரம் மட்டும்தான். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 50 அடிக்குள்ளே சின்ன ஈரம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் 40 அடிக்குள்ளே கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி இருக்குது, கிணறுக்கு சூட்டபுளாக இருக்கும். மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கல. நாலாவது ஸ்கேனில் ஆழத்தில் 2 பிரேக் வருது. பட்டு கிணறும் போட முடியாது, போர்வெல்லையும் நிறைய தண்ணி வராது. இது அஞ்சாவது ஸ்கேனு மேலே 35 அடிக்குள்ளே மட்டும்தான் ஈரம். ஆறாவது ஸ்கேனு 25 அடிக்குள்ளே உள்ள மட்டும்தான் ஈரம். இந்த ரெண்டாவது ஸ்கேன் மட்டும்தான் தேர்வு. கிணறு போடலாம், 40 அடி ஆழ கிணறு. போர்வெல் போட்டாலுமே அந்த 40 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். ஆழமாக போர்வெல் போட வேண்டிய தேவையில்லை. இன்னும் போர்வெல் போட்டால் 100 அடி 200 அடி தான். கோடை காலத்தில் வாட்டர் லெவல் 40 அடிக்கு கீழே போயிட்டுனா ரொம்ப கஷ்டம்தான். மழை காலத்தில் நிறைய தண்ணி கிடைக்கலாம், மேல் தண்ணி.